யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துகள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கும் தேவனால் அருளப்பட்ட வார்த்தையை ஆமென் நாம் வாசிப்போமானால், ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமும் ஆயிருக்கிறது. ஆமென். அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கருமையான தேவஜனமே, இன்றைக்கு நெருக்கத்தில் இருக்கிறீங்களா? சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்கா? இடுக்கமான வழியாக இருக்கிறதே என்று நினைக்கிறீர்களா? இந்த இடுக்கத்தில் என்ன செய்ய போகிறோம் என்று நினைக்கிறீர்களா? பயப்படாதீருங்கள். இடுக்கம் நமக்கு விசாலத்தை கொடுக்கும். எனக்கருமையான தேவஜனமே, ஆமென், நெருக்கம் நம்மை ஆமென் சோத்திரம் பெருக்கத்தை கொடுக்கும். ஆனால் விசாலமாயிருக்கிறதோ, ஆமென் சோத்திரம் அகண்ட பாதையாக இருக்கிறதோ, அது நமக்கு ஆபத்தை விளைவிக்கும். எனக்கருமையான தேவஜனமே, தேவன் இன்றைக்கு நம்மோடு இடைபடுகிற காரியம் இடுக்கமான வாசல், ஆமென், வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், ஆமென் சோத்திரம் என்று வேதம் சொல்லுகிறது. கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது, அதன் வழியாக பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் கேட்டுக்கு போகிறது ஆமென் சோத்திரம் அது விசாலமாயிருக்கிறதாம். ஆனால் ஆமென் இடுக்கமான வாசல்களில் பிரவேசிக்கும் பொழுது அது நம்மை விசாலத்திற்கு கொண்டு போகும், ஆமென் பரலோகத்திற்கு கொண்டு போகும். அது ஜீவ வழியின் மார்க்கமாய் இருக்கும். எனக்கு அருமையான தேவஜனமே, உதாரணத்துக்கு இன்றைக்கு ஆமென் உங்களுக்கு புரியும்படியாய் சொல்ல வேண்டுமானால், இன்னைக்கு அநேக பாதைகள் ஆமென் சாலை போக்குவரத்தை பார்க்கிறோம். ஒரு இடுக்கமான வழியில் நீங்கள் வாகனம் ஓட்டும் பொழுதா இருந்தாலும் சரி, நடந்தாலும் சரி, ஆமென் நீங்கள் கவனித்திருக்கலாம், அங்கே எந்த விபத்தும் ஏற்படாது. ஏனென்றால் நாம் கவனித்து ஆமென் சோத்திரம் நாம் அதிலே பயணிப்போம். ஆனால் எனக்கு அருமையான தேவஜனமே, ஹண்ட்ரட் ஃபீட் நூறு நூறு ஃபீட் ரோடில் ஆமென் நம்ம போகும்போது இன்னைக்கு அநேக காரியங்களை நீங்க பார்க்கலாம், எப்படி போகிறார்கள் என்று. ஆமென் சோத்திரம் எப்படி அங்கு நடக்கிறது, என்ன நடக்கிறது என்றால் அநேக விபத்துக்கள் நடக்கிறது. இன்னைக்கு விபத்துக்கள் நடக்கிறது எங்க அப்படின்னா ஆமென் சோத்திரம் ஹல்லேலூயா அகண்ட பாதையில. எனக்கு அருமையான தேவஜனமே, நம் ஆண்டவர் நம்மை நெருக்கமான வழிகளிலே நடத்தி கொண்டு செல்லுகிறவர். அந்த நெருக்கத்தில் ஒரு விசாலம் இருக்கிறது. அந்த விசாலம் எது? ஆமென் சோத்திரம் அது நித்திய ஜீவனாய் இருக்கிறது. அந்த நித்திய ஜீவனுக்கு நீங்க பிரயாசப்படுங்க. இடுக்கமான வழிகளில் பிரவேசிக்க பிரயாசப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமீன் சோத்திரம், மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவைகளுக்கு செய்யுங்கள். இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம். ஆமீன் சோத்திரம். எனக்கு அருமையான தேவஜனமே, இடுக்கமான வாசல் நமக்கு விசாலத்தை கொடுக்க போகிறது. நாம் நினைத்த நினைவில் போகுவது அல்ல அல்ல. எனக்கு அருமையான தேவஜனமே, சிந்தியுங்கள், நிதானிங்கள், நிதானித்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறதை நீங்கள் உணர முடியும். கர்த்தர் உங்களை ஆமென் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா வழி நடத்துகிறதை உணர முடியும். எனவே எனக்கருமையான தேவஜனமே, இடுக்கனை பார்த்து சோர்ந்து போகாதீர்கள். ஆமென். நெருக்கத்தை பார்த்து தளர்ந்து போகாதீர்கள். கர்த்தராகி ஆண்டவர் உங்களுக்கு விசாலத்தை தரப்போகிறார். ஆமென் ஸ்தோத்திரம். ஒரு சோதனை வருகிறது என்றால், ஒரு தீமை நமக்கு நோக்கி வருகிறது என்றால், இதற்கு பின்மடிய பின்பதாக ஒரு நன்மையான காரியங்களை வைத்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, அவர் நன்மையை தர வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் அப்படியாய் செய்ய போகிறார். எனவே ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. கர்த்தரோடு இணைந்து கொள்ளுங்க. கர்த்தருக்கு காத்திருங்க. கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. ஆமென். God bless you all. Hallelujah.